இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பேட்டில் நடந்து கனிமொழி அவர்கள் வந்து டிஎம்கேவை விட்டு வெளியே போயிட்டு பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணாங்க, அண்ணாமலை அவர் கூட போயிட்டு ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரியான ஒரு பரபரப்பை தான் வந்து அங்கே கிளப்பி இருக்கு ஆந்திராவில். ஆந்திராவில் வந்து ரெண்டு விதமான விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. yssharmila YSR Telangana பார்ட்டியோட ஃபவுண்டர், இவங்க போயிட்டு காங்கிரஸ் பார்ட்டியில் இவங்க கட்சியை வந்து மெர்ஜ் பண்ணி ஜாயின் பண்ணது தான் நேற்று இந்தியன் பாலிடிக்ஸில் மட்டும் இல்லை, ஆந்திர பிரதேஷ் தெலங்கானா பாலிடிக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேனாக இருந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனும் வந்து ஆந்திராவில் வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நாடு முழுக்கவும் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆந்திர பிரதேஷில் குறிப்பாக அசம்பிளி எலெக்ஷனும் நடக்க போகுது. இது மாதிரி நடக்கிற டைமில் yssharmila அவர்கள் போயிட்டு காங்கிரஸ் பார்ட்டியில் மெர்ஜானது அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை வந்து உண்டு பண்ணியிருக்கு ஆந்திர அரசியலில் தான் சொல்லணும். இவங்க யார் அப்படின்னா ஆந்திர பிரதேஷ் சிஎம் ஜெகன்மோகன் அவர்களுடைய சிஸ்டர் தான் இவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரொம்ப காலமாகவே வந்து ஜெகன்மோகன் அவங்க அண்ணன் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பேட்டலே போயிட்டு இருக்குது இருந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயுமே இவங்களுக்குள்ள வந்து சண்டை நடந்திருக்கு. எப்போ வந்து ஜெகன்மோகன் அவர்களுடைய தந்தை ஒய்எஸ்ஆர் ராஜ ராஜசேகர் அவர்கள் வந்து எல்லாருக்கும் தெரியும், பா ஒரு பெரிய ஒரு லெஜெண்டரி அரசியல் தலைவர், ஆந்திராவில் ஒரு பெரிய சிஎம். அவர் வந்து பார்த்தோம்னா ஆந்திராவும் தெலுங்கானாவும் யுனைடடாக இருக்கும்போதே வந்து ஒரு பெரிய பாத யாத்திரையெல்லாம் நடத்தினார். அதுக்கப்புறம் கூட ஜெகன்மோகன் அவர்களும் பண்ணார் அந்த பாத யாத்திரையை. அதுக்கப்புறம் yssharmila அவர்களும் பண்ணாங்க. ஸோ பாத யாத்திரைக்கே வந்து புகழ்பெற்ற ஒரு பெயர் பெற்ற ஒரு ஒரு குடும்பம் அப்படின்னு தான் இவங்களை சொல்லணும். அது மாதிரியான ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு பேட்டில். இது எப்படி அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பேட்டில் நடந்து கனிமொழி அவர்கள் வந்து டிஎம்கேவை விட்டு வெளியே போயிட்டு பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணாங்க, அண்ணாமலை அவர் கூட போயிட்டு ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ அது மாதிரியான ஒரு பரபரப்பை தான் வந்து அங்கே கிளப்பி இருக்கு ஆந்திராவில். ஆந்திராவில் வந்து ரெண்டு விதமான விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. என்னதான் வந்து ஒரு அண்ணனுக்கு கூட வந்து சண்டையாக இருந்தாலும் குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து ஃபேமிலிக்குள்ளேயே முடிச்சிருக்கணும். அதை தாண்டி பார்ட்டி போய் இவங்க போய் தனியாக ஒரு பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை, இதுக்கு எதிராக ஒரு பார்ட்டி வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி கூட போய் கை கோர்த்தது அப்படிங்கிறது ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் yssharmila அவர்கள் பண்ணது வந்து சரிதான். ஏன்னா ஜெகன்மோகன் அவர்கள் ரோஜா அவர்களுக்கு கொடுக்குற ஒரு மினிஸ்ட்ரி கொடுத்துருக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கிறாரு அவரோட பார்ட்டியில். ஸோ அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் கூட வந்து yssharmila அவர்களுக்கு தரலையே, அப்போது அவங்க பண்ணது வந்து சரிதானே அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் ஒரு பெரிய ஒரு பரபரப்பை வந்து கிளப்பியிருக்கு. ஸோ என்ன நடந்தது, இதுதான் வந்து நடந்தது கான்டெக்ஸ்ட் எல்லாமே. ஸோ இதுக்கப்புறம் என்ன அவங்க சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து All India Congress Committee head quarters டெல்லியில் போய் பார்த்தாங்க. அங்கே போயிட்டு காங்கிரஸ் பிரசிடென்ட் ஸ்டேட் காங்கிரஸோட நேஷனல் பிரசிடென்ட் mallikarjunakharge அவர்களை போய் பார்த்துட்டு அவங்க தலைமையில் தான் வந்து இவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, என்னோடய பார்ட்டியை வந்து நான் காங்கிரஸோட மெர்ஜ் பண்ணிக்கிறேன், நான் வந்து இனி காங்கிரஸை rahulgandhi அவர்களை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிறதுக்காக இறங்கி வேலை செய்வேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல rahulgandhi அவர்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ரி சேர்பர்சன், காங்கிரஸோட பார்லிமெண்ட்ரி சேர்பர்சன் சோனியா காந்தி அவர்களையும் போய் பார்த்துருக்காங்க. அவங்ககிட்டயும் வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி காங்கிரஸில் இருக்கிற மூத்த தலைவர்கள் எல்லாருக்கிட்டையுமே வந்து இவங்க போய் சொல்லியிருக்காங்க. இது வந்து rahulgandhi அவர்களை எப்படியா இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும், அதுதான் என்னோட ட்ரீம். இது என்னோட ட்ரீம் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா ராஜசேகர் அவருடைய அவருடைய ட்ரீமும் வந்து இதுதான். ஏன்னா அவரும் ஆசைப்பட்டது தான், rahulgandhi யை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டராக பார்க்கணும் அப்படின்னு அவரும் ரொம்ப ஆசைப்பட்டார். ஸோ அதுக்காக வந்து நான் உழைப்பேன், இந்த இந்தியா அலையன்ஸில் நான் ஒரு பங்கு இருக்கிறது அப்படிங்கிறது நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒர்க் பண்ணி rahulgandhi அவர்களை பிரைம் மினிஸ்டர் ஆக்குவேன் அப்படின்னு வந்து ஒரு ஒரு வெறியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்களோட பார்ட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இந்த yssharmila அவர்களுக்கும் ஜெகன்மோகன் அவர்களுக்கும் வந்து இப்போ இன்னைக்கு நேரத்தில் இது வந்து ரொம்ப வருஷமாகவே ஒரு சண்டை போயிட்டு தான் இருக்குது. எப்போ வந்து ஜெகன்மோகன் அவர்களுடைய தந்தை ராஜசேகர் அவர்கள், முன்னாள் சிஎம் ராஜசேகர் அவர்கள் வந்து இறந்து போனாரோ அந்த ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்டில், அப்பத்துலேருந்தே இந்த சண்டை போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அப்போவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஷர்மிளா அவர்கள் ஒரு பெரிய ஒரு ஒரு பேக் போனாக தான் இருந்திருக்காங்க ஜெகன்மோகன் அவர்களுக்கும் சரி, அந்த கட்சிக்கும் சரி. ஏன்னா ஜெகன்மோகன் அவர்கள் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவர் மேலே ஒரு ஸ்கேம் இருந்து அவர் வந்து ஒரு வழக்கில் வந்து ஜெயிலுக்கு போயிருந்தார். அப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் அவர் வந்து ஜெயிலில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்போவும் பார்த்தோம் அப்படின்னா ஷர்மிளா அவர்கள் தான் அந்த கட்சியை மிகப்பெரிய அளவில் வழி நடத்தி ஒரு பெரிய அளவில் வந்து கொண்டு போனாங்க. கிட்டத்தட்ட அப்போது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஆந்திராவும் தெலுங்கானாவும் வந்து ஒன்றா இருந்தது. அந்த டைமில் பார்த்தோம்னா ஆந்திரா வந்து எவ்வளோ பெரிய ஸ்டேட்டாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கிலோமீட்டருக்கு பதினாலு டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து அவங்க மொத்தமாக ஒரு பாத யாத்திரை பண்ணி ஒரு பெரிய ஒரு பேக் போனாக ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்படியெல்லாம் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் ஜெகன்மோகன் அவர்கள் வந்து சி சீஃப் மினிஸ்டர் ஆனார். அப்போவும் கூட வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட இவங்க வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவாகவே இருந்தாங்க. இருந்தாலும் பவரில் வந்ததுக்கப்புறம் அந்த ஜெகன்மோகன் அவர்களுடைய அந்த ஃபேமிலி சார்பாக இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே வந்து ஒரு பவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், பதவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு முக்கியத்துவம் தரலை. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு கோபம் தான் ஷர்மிளா அவர்களுக்கு என்ன மாற்றுச்சு அப்படின்னா, அவங்க வந்து தனியாக ஒரு பார்ட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு தெலுங்கானாவில் ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா அப்படிங்கிற ஒரு பார்ட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணி இவங்க தான் ஃபவுண்டர், இவங்க தான் லீடராகவே வந்து வந்தாங்க. ஸோ இப்போ அந்த பார்ட்டியை தான் ஒரு அண்ணன் தங்கைக்குள்ளே இருக்கிற அந்த கோவத்தை தான் வெளிப்படுத்தும் விதமாக அவங்க பார்ட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ காங்கிரஸோட மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ நடக்க போகிற இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தோம்னா தெலுங்கானாவில் காங்கிரஸ் தான் இப்போ பெரிய அளவில் ரூல் இருக்காங்க. ஸோ காங்கிரஸ் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக முன்னாடி வரைக்குமே வந்து ஆந்திராவில் ஒரு பெரிய அளவில் பவரே இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்டி ராமாராவ் அவர்கள் அவருடைய கட்சி அவருடைய அந்த ஸ்டார்டம் வந்துங்கிறது பெரிய அளவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சந்திரபாபு அவர்கள் வந்து சிஎம்மாக இருந்தார். அதுக்கப்புறம் ராஜசேகர் அவர்கள் வந்து சிஎம்மாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்படி மாறி மாறி அது அதுக்கப்புறம் சந்திரபாபு அவர்கள் திரும்பவும் ஜெகன்மோகன் அவர்கள் இப்படி மாறி போயிட்டே இருந்தது. ஸோ ஆந்திராவை பற்றி சொல்லணும் அப்படின்னா கடந்த ரெண்டு எலெக்ஷனில் கடந்த முப்பது வருஷமாகவே வந்து ஆட்சி அமைக்காத அளவுக்கு தான் காங்கிரஸ் இருந்தாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கடந்த ஒரு ரெண்டு அசம்பிளி எலெக்ஷனில் ஒரு ஒரு சீட்டு கூட வின் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட காங்கிரஸ் அப்படிங்கிறது ஆந்திராவில் ஓரளவுக்கு வீக்காக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் தனிச்சு இப்போது காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க தெலுங்கானாவில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தெலுங்கானாவில் மேலும் வந்து ஒரு பெரிய ஒரு பலம் சேர்க்கறதுக்காக yssharmila அவர்கள் போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எப்படின்னா சில பேர் சரின்னு சொல்கிறாங்க, சில பேர் தப்புன்னு சொல்கிறாங்க. இந்த டாபிக் அப்படிங்கிறது ஒரு ஆந்திரா தெலுங்கானா அந்த பொலிட்டிக்கல் கிரவுண்டில் ஒரு பெரிய டிபேட்டாக போயிட்டுருக்கு. அவங்க பண்ணது சரியா இல்லை அவங்க பண்ணது தப்பா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்னுடைய பார்வையில் என்னுடைய ஒப்பீனியனில் சொல்லணும் அப்படின்னா அவங்க பண்ணது சரி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நம்மளுடைய இந்த சொசைட்டி அப்படிங்கிறது ஒரு மேல் டாமினேட்டட் சொசைட்டி தான். ஏன்னா அதில் வந்து நம்ம பெருசாக வந்து சொல்லிட முடியாது, இல்லை இல்லை எல்லாரும் வந்து சமமாக தான் வந்து ட்ரீட் பண்ணுறாங்க பெண்களை அப்படின்னு. சமமாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் பாலிடிக்ஸ் அப்படின்னு ஒரு கிரவுண்டில் வரும்போது பெண்கள் வந்து இன்னும் ஓரளவுக்கு வந்து வெஸ்ட் பெங்காலில் ஒரு ம மம்தா பானர்ஜி மாதிரி, இல்லை நம்மளுடைய தமிழ்நாட்டு முன்னாள் சிஎம் ஜெ ஜெயலலிதா அவர்கள் மாதிரி எடுத்த உடனேமே வந்து ஒருத்தவங்களை அப்படியே வந்து விட்டுற மாட்டாங்க. ஸோ அப்படி தான் அப்படி ஒரு கேம் பாலிடிக்ஸ் தான் வந்து தெலுங்கானாலையும் வந்து நடந்துகிட்ருக்கு, ஆந்திர பிரதேஷ்லையும் நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது எப்படியா இருந்தாலும் அவர் ஒரு சீனியர் ஜெகன்மோகன் அவர்கள், அவர் தான் வந்து ஒரு பதவியில் இருக்கணும், ரூலில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்ப்பார். ஸோ என்ன பிளான் அப்படி அப்படி வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரில. ஆனால் இவங்களுக்கு இருக்கிற கோபம் அப்படிங்கிறது ஒரு நியாயமானது தான். ஏன்னா அந்த பார்ட்டியில் இருக்கிற எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வெளியே போய் தான் ஆவாங்க. அதுதான் வந்து ஒரு ஒரு பாலிடிக்ஸோட நேச்சர் அப்படின்னும் சொல்லலாம். ஸோ அவங்க பண்ணது வந்து சரி, அவங்க பண்ணது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன், ஜெயலலிதா அவ அவங்களோட மறைவுக்கு பிறகு யாராவது ஒரு பெண் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பாலிடிக்ஸில் இந்த இருக்கிற எல்லா இரு இந்த எல்லா கட்சியிலையும் பார்த்தோம்னா ஆண்கள் தான் பெரிய அளவில் வந்து தலைவர்களாக இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரும் இருக்கிற இடத்துல ஒரு பெண் கம்பீரமாக ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு யாருன்னா ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா நம்ம சொல்லவே முடியாது. இருக்கிறாங்க, ஆனால் ஜெயிப்பாங்களா, ஷியோராக வந்து ஒரு சிஎம் ஆவாங்களா அப்படின்னா வந்து நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இப்போ இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வரைக்கும், அடுத்த ஐம்பது வருஷம் வரைக்குமே வந்து ஒரு அறிகுறி இல்லை தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெண் சிஎம் ஆவாங்களா அப்படின்னு. ஸோ அது மாதிரியான ஒரு ஒரு களம் தான் இது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய பக்கத்து ஸ்டேட்டில் ஆந்திர பிரதேஷோ இல்லை தெலுங்கானாலேயோ ஒரு பெண் அவ்வளோ பெரிய ஒரு மேல் டாமினேட்டட் சொசைட்டிலையும் ஒரு மேலே வரணும் அப்படின்னு வந்து நிற்கணும் அப்படின்னு வந்து ஒரு போட்டி போட்டு வர்றதுங்கிறது ஒரு சரியான விஷயம்தான். அதை வந்து ஒரு தப்பு அப்படின்னே வந்து சொல்லக்கூடாது.
ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு ஃபேமிலி பாலிடிக்ஸாக இருந்தாலும் கட்சியாக இருந்தாலும் இண்டிபெண்ட்டாக ஒருத்தவங்க அரசியலில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அது நம்ம அதுதான் வந்து கடைசியில் வந்து வரும் ஒரு கன்க்ளூஷனாக. ஸோ அப்படி எடுத்ததில் அவங்க எடுத்த முடிவு அப்படிங்கிறது என்னுடைய பார்வையில் சரி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் தெலுங்கானா அண்ட் ஆந்திர பிரதேஷ் எலெக்ஷனில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், என்ன மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்க போகுது, ஷர்மிளா அவர்களுடைய அந்த அந்த பா பொலிட்டிக்கல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகும், அவங்க எப்படி ஒரு கேம் சேஞ்சராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபைனலி இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.